முதலை கண்ணீர் வடிக்கிறதுலையும் நாடகம் போடுறதுலையும் பிஜேபிக்கு இணை பிஜேபி தாங்க. தன்னுடைய தவறை மறைக்கிறதுக்காக இன்னொருத்தர் மேல பழிய போட்டு இன்னொரு பிரச்சனையை கிளப்பி அதை பேசு பொருளா மாத்தி இவங்க தப்பிச்சிருவாங்க. இதுதாங்க பாஜகவுடைய டாக்டிக்ஸா இருந்துட்டு வருது. இப்போ அதே நடைமுறையை தான் கர்நாடகாவில் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த நாடக பிளானை கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சரான dk shivakumar அவர்கள் சுக்குநூறா உடைச்சு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு வீடியோவை போட்டு சங்கிகளை கலாய்ச்சி கூடவே சேர்த்து modi யும் கலாய்ச்சி, நீங்க போராட வேண்டியது எங்களுக்கு எதிராக கிடையாது, modi க்கு எதிராக தான், modi க்கு எதிராக போய் போராடுங்க, அதன் மூலமா உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கலாய்ச்சி பதிவிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஏப்ரல் மூணாம் தேதி பிஜேபியோட எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான அசோகா என்ன பண்ணிருக்கிறாருன்னா, காங்கிரஸ் வந்துட்டு பெட்ரோல் டீசல் விலையை ஏத்துறாங்க, கேஸ் விலையவும் மின்சார கட்டணத்தையும் ஏத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு எதிராக நாங்கள் போராட போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. மேலும் இதுக்கு எதிராக நாங்கள் சட்ட போராட்டத்தை நடத்த போறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணி மக்கள் மத்தியில இதை பத்தி எல்லாம் எடுத்து சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனவே அதனுடைய தொடர்ச்சியா தான் ஜன் ஆக்ரோஷ் யாத்ரா அப்படிங்கிற பேர்ல கர்நாடகா முழுக்க நாங்க யாத்திரையும் ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாருங்க. அதன்படிதான் இன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குது. எனவே இந்த சமயத்துல தான் கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சரான dk shivakumar அவர்கள் ஒரு முக்கியமான வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோல அவர் பேசியிருக்கிற விஷயம் தான் இப்போ கப்புன்னு பத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோ இப்போ வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குதுங்க. அந்த வீடியோல dk shivakumar என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, பாஜக நண்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எல்லாருமே ஜன் ஆக்ரோஷா யாத்திரையை நடத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அதே சமயம் இந்திய அரசு, அதாவது உங்களுடைய பிஜேபி அரசு பெட்ரோல் டீசல் மற்றும் சிலிண்டர் விலையெல்லாம் ஏற்றி வச்சிருக்கிறாங்களே, அதுக்கு எதிராக நீங்க எப்ப போராட போறீங்க? எனவே நீங்க இந்த ஜன் ஆக்ரோஷ யாத்திரையை பிஜேபிக்கு எதிராக தான் நடத்தணும். அதாவது நியாயமா பார்த்தா உங்க கட்சிக்கு எதிராக தான் இந்த போராட்டத்தை நீங்க நடத்திருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு எங்களை எதிர்த்து நீங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கலாய்ச்சி பேசியிருந்தாருங்க. மேலும் உங்களுடைய பிரச்சாரம் நல்லா போகணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துறேன் அப்படின்னும், முக்கியமா உங்களுடைய போராட்டம் உங்களுடைய பிஜேபி கட்சிக்கு எதிராக இருக்கணும், அப்பதான் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாருங்க. எனவே இவர் இப்படி பாஜகவை கலாய்ச்சி பேசுறது அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா மாறிட்டு இருக்குதுங்க. dk shivakumar எதை பண்ணாரோ இல்லையோ, பிஜேபியோட ஒரு உண்மை முகத்தை அம்பலப்படுத்தி விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பிஜேபி எது கொண்டு வந்தாலும் அதை மறைக்கிறதுக்காக இன்னொருத்தர் மேல பழிய போடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ சமீபத்துல ஒன்றிய அரசானது என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டு பர்சன்ட் கலால் வரியை உயர்த்தி பெட்ரோல் டீசல் விலையை ஏத்த வச்சிருக்காங்க. மேலும் சமையல் மற்றும் வணிக சிலிண்டர்களோட விலையை ஏத்தி வச்சிருக்காங்க. எனவே இதையெல்லாம் கண்டுக்காத பிஜேபியினர் இப்போ அதனுடைய தாக்கத்தால காங்கிரஸ் ஏத்தி இருக்கிற பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றத்தை கண்டிச்சு போராட வந்திருக்கிறாங்க. மேலும் இதுல குறிப்பிட்டு சொல்றது என்னன்னா, பஸ் சார்ஜோட விலையை ஏத்திருக்கிறாங்க அப்படின்னும் கரண்ட் பில்லோடைய விலையை ஏத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை பாஜகவினர் முன் வச்சிருக்காங்க. இதுல தான் நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குதுங்க. அதாவது ஒரு மாநிலம் இப்படி முக்கியமான விஷயங்களை விலையேத்துறது அப்படிங்கிறது அந்த மாநிலத்துல நிதி பற்றாக்குறை இருக்கிறத தான் காட்டுது.
அப்படி இருக்கும்போது கர்நாடகாவில் ஏதோ ஒரு வகையில் நிதி பற்றாக்குறை இருக்கும்போது தான் இந்த மாதிரியான விலையேற்றங்கள்லாம் அவங்க ஏற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குதுங்க. அதாவது பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து பிஜேபி எந்தெந்த மாநிலங்கள்லாம் ஆளலையோ அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை அப்படியே கட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் தமிழ்நாடு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் போது அந்த லிஸ்ட்ல கர்நாடகாவுமே வருதுங்க. கர்நாடகாவுக்கு கொடுக்க வேண்டிய முறையான நிதியை ஒதுக்குறது கிடையாது, பேரிடர் நிதியை ஒதுக்குறது கிடையாது அப்படின்னு சொல்லி கர்நாடகா தரப்புல இருந்தோ பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு வண்ணம் இருந்துட்டே தான் இருக்கிறாங்க. மேலும் இதனுடைய உச்சகட்டமா டெல்லியிலே போயிட்டு கர்நாடகா சார்பில் போராட்டம் பண்ணாங்க. எனவே கர்நாடகாவுமே இந்த மாதிரியான நிதி பிரச்சனைகளை சிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கு அப்படின்னும் போது அதை சமாளிக்கிற வகையில மாநிலம் முழுக்க விலையேற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு அந்த மாநிலம் தள்ளப்படுது அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே இந்த விலையேற்றத்துக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. மேலும் இதுக்கு இன்னொரு உதாரணம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குதுங்க. அதாவது சென்னையில சமீபத்துல சென்னை மாநகராட்சி சொத்து வரியை முப்பத்தாறு சதவீதமா உயர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்களும் கொந்தளிச்சிருந்தாங்க. ஆனா இந்த சொத்து வரி ஒன்றிய அரசின் கட்டாயத்தின் பேரில் தான் உயர்த்தப்படுது அப்படின்னு சொல்லி மேயர் விளக்கம் தந்திருந்தாங்க. எனவே இந்த சொத்து வரியை உயர்த்தினாதான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு கட்டாயப்படுத்தும் போது அங்க மாநில அரசும் சென்னை மாநகராட்சி போன்ற ஒரு பெரிய அமைப்புமே அங்க சிக்கி தவிக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. எனவே தான் அங்க கட்டாயத்தின் பேர்ல சொத்து வரியை உயர்த்த வேண்டிய தேவை சென்னை மாநகராட்சி ஏற்படுது அப்படின்னும் போது இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல ஒன்றிய அரசுடைய தலையீடு இருக்கிறதா நம்ம கண்கூடா பார்க்க முடியுதுங்க. எனவே மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி தராம ஒரு பக்கம் இழுத்தடிக்கிறாங்கன்னா உங்களுக்கு இந்த நிதியை தரணும்னா நீங்க இந்த வேலையை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் கட்டாயப்படுத்துறாங்க. அதுக்கு முக்கியமான எக்ஸாம்பிளா தான் இப்போ சமீபத்துல ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு பள்ளி கல்விக்கு தரக்கூடிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா தெரிவிச்சிருந்தாரு. மேலும் நாம் இந்த சென்னை மாநகராட்சி விஷயத்தையே முக்கியமா எடுத்துக்கலாங்க. எனவே இப்படிப்பட்ட நிலைமை இருக்கும்போது தான் அங்க மாநில அரசு ஏதோ ஒரு வகையில நிதி நெருக்கடியை சமாளிக்கக்கூடிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த மாதிரியான விளையாட்டங்கள் இருக்கக்கூடும் அப்படிங்கிறதான் பல்வேறு நபர்களும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. எனவே இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக காரணமா இருக்கிற பிஜேபி ஆனது இப்போ ஒரு மாநில அரசு மட்டுமே டார்கெட் பண்ணி இவங்கெல்லாம் விளையாத்திட்டாங்க இவங்கெல்லாம் விளையாத்திட்டாங்கன்னு சொல்லி ஒரு மாநில அரசை மட்டுமே குற்றவாளியா ஆக்குற வேலையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒன்றிய அரசுடைய கட்டாயத்தின் பேர்லையும் ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காத காரணத்தினாலதான் இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத சங்கிகள் அப்படியே ஒரு முழு பூசணிக்காயை சோறுல மறைக்கிற மாதிரி மறைக்கிறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இப்போ கர்நாடகாவில் ஜன் ஆக்ரோஷ யாத்திரா அப்படிங்கிற பேர்ல இவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனவே அதை கேள்வி கேட்கிற வகையில தான் dk shivakumar அவர்கள் நீங்க இங்க போராட்டத்தெல்லாம் சரிதான், ஆனா உங்க பிஜேபி அரசு இப்போ பெட்ரோல் டீசல் கேஸ் விலை ஏற்றி வச்சிருக்கிறாங்களே, அவங்களுக்கு எதிராக எப்ப போராட போறீங்க? அவங்களுக்கு எதிராக நீங்க போராட்டம் நடத்தினா கூட உங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நீங்க முதல்ல பிஜேபிக்கு எதிராக போராடுங்க, ஏன் இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப காமெடியா பிஜேபியை தாக்கி பேசி வச்சிருக்கிறாருங்க. எனவே dk shivakumar அவர்களுக்கு பல்வேறு நபர்களும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பல்வேறு நபர்களும் தங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ dk shivakumar அவர்கள் எடுத்திருக்கிற பாணி அப்படிங்கிறது மக்களை இன்னுமே ஈஸியா ரீச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அவர் சொல்ற விஷயங்கள் மிகவும் எளிமையா இருக்கிறதா பல்வேறு நபர்களும் பதிவிட்டு வராங்க. எனவே முழுசா நனைஞ்ச பின்னாடி முக்காடு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒன்றிய அரசு ஒரு பக்கம் விலையை உயர்த்திக்கிட்டே போறாங்க அப்படின்னா அதை மறைக்கிற வகையில இப்போ மாநில அரசை டார்கெட் பண்ணி இப்படி பேரணி ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நடத்திட்டு இருக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க ஃபெயிலியர் மாடலா போயிருக்குது அப்படிங்கிறதான் dk shivakumar அவர்கள் சொல்ற விஷயமா இருக்குது. எனவே அவங்க பிஜேபிக்கு எதிராக போராடினா கூட அவங்களுக்கு ஒரு சில நன்மைகள் கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறதான் இவர் சொல்லக்கூடிய விஷயமாவும் இருக்குது, நாம சொல்லக்கூடிய விஷயமாவும் இருக்குதுங்க.